Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இனிப்பு பிடி கொழுக்கட்டை வீட்டிலையே நம்ம அரிசி மாவு அரைச்சி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மாவு பச்சரிசி அல்லது என்ன ரைஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஒட்டை வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் காய வச்சுக்கலாம். நிழல்லே உணர்த்தி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த அரிசி ரொம்ப காயக்கூடாது, அதே சமயம் ஈரமும் இருக்கக்கூடாது. இதை நல்லா கையால் இப்படி பரப்பி விட்ருங்க. நல்லா பரப்பி விட்டுட்டு இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் காஞ்சா போதும். இப்படி நம்ம கையில் எடுத்தோம்னா அந்த அரிசி கையில் ஒட்டணும், அந்தளவுக்கு ஈரம் இருக்கணும், ரொம்பவும் ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ அரிசி நமக்கு ரெடியாக இருக்குது. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜல்லடையில் இதை சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு மாவு எல்லாமே சலித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அரிசியை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாவை ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அதே சமயம் மாவு ரொம்ப கருகிடக்கூடாது, நிறம் மாறக்கூடாது. இப்போது நமக்கு மாவு நல்லா வறுத்தாச்சு. மாவு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஒரு கோடு போட்டு பார்த்திங்கன்னா கோடு போட வரணும். இதுதான் நமக்கு பதம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மாவெல்லாம் வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் இந்த மாவில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதனால் இதை திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சுற்றிக்கலாம். அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். பிடி கொழுக்கட்டை 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. 1/4 கப் அளவு தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும். இது கூடவே நம்ம 1 கப் அளவுக்கு அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு அதையும் இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையால் பிசைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து உருட்டிட்டு இதை உள்ளங்கையால் இப்படி அழுத்தி பிடிச்சோம்னா கொழுக்கட்டை நமக்கு இப்போது ரெடி. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை அதில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷத்துக்கும் மேலே வைக்கக்கூடாது. இப்போ வெந்து நமக்கு கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நம்ம இது மாதிரி மாவு அரைச்சி வீட்டிலே செய்யும்போது இது எவ்வளோ நேரம் இருந்தாலும் நல்ல சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.